Hi viewers, welcome to JR agencies YouTube channel. நான் ஜெஃபர்சன், JR agencies Thiruvottiyur சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் இந்த யூடியூப் சேனல் என்னன்னு ஆச்சுன்னா, ஹோம் ஆர்டிகல்ஸ், அதாவது ஹோம் நீட்ஸ் ஃபர்னிச்சர்ஸ், வெசல்ஸ், வேறு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எது எடுத்தாலும் சரி, என்ன வாங்கணும், ஒரு பொருள் வாங்க போயாச்சுன்னா அதில் எப்படி பார்த்து செலெக்ஷன் பண்ணி நம்மளுக்கு தேவையானது என்னது அப்படின்னு பார்த்து வாங்கணும். சேவிங்ஸுங்கிறது காசை சேமித்து வைக்கிறது கூட கிடையாது, அது மட்டும் கிடையாது. தேவையில்லாத பொருளை நம்ம வந்து அதிக காசு கொடுத்து வாங்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன யூசேஜ் இருக்கோ அதை மட்டும் வாங்கணும். அப்போதான் வந்து அதுவும் ஒரு வகையான சேவிங்ஸ் தான். ஸோ இன்னைக்கு பார்த்தாச்சுன்னா நம்ம வந்து மைக்ரோ ஓவன் அது வாங்க போச்சல நம்மளுக்கு என்ன தேவையோ அதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மைக்ரோவன் எடுத்தாச்சுன்னா மைக்ரோவனில் மொத்தம் 3 வகை இருக்குது. சோலோ, கிரில், கன்வென்ஷன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கொடுத்து கன்வென்ஷன் மாடல் வாங்குவாங்க. ஆனால் அதில் அவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்னு குக்கிங் மட்டும் பண்ணுவாங்க, இல்லை ரீஹீட்டிங் பண்ணுவாங்க. இந்த குக்கிங் அண்ட் ரீஹீட்டிங் சோலோலேயே பண்ணலாம். இந்த சோலோவில் என்னென்னலாம் பண்ணலாங்கிறத சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் ரைஸ் வைக்கலாம், இட்லி அவிக்கலாம், கீரை, வெஜிடபிள்ஸ் இது எல்லாத்தையும் பாயில் பண்ணலாம், எக் பாயில் பண்ணலாம், ரீஹீட் பண்ணலாம். அதாவது இப்போ ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரூட்ஸோ இல்லை நான்வெஜ் எல்லாம் இருக்குச்சுல, கூலாக இருக்குச்சுல, அதை அப்படியே வைக்க முடியாது. ஸோ அதை வந்து ரீஹீட் பண்ணலாம். பசங்களுக்கு கேக்கு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கச்சுல அதை வந்து ரீஹீட் பண்ணிட்டு அதை நான் நார்மலாக வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், பசங்களுக்கு ஈஸியாக கொடுத்துடலாம். இது எல்லாமே வந்து எதில் வந்துடும் ஆச்சுன்னா இந்த சோலோ மாடல்லையே வந்துடும். இதுக்கு அடுத்தது என்னன்னு ஆச்சுன்னா கிரில் டைப். கிரில் டைப்ல என்னெல்லாம் பண்ணலாம்னா நான்வெஜ் ஃப்ரை ஐட்டம் பண்ணலாம், பீஸா பண்ணலாம், வேற ஸ்பாஞ்ச் கேக்கு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக கிரில்ல செஞ்சிடலாம். ஆனால் கிரில்லில் நீங்கள் நான்வெஜ் பண்ணிச்சல ஒரு சைடு வெந்துடும், நம்ம அதை வந்து திருப்பி போடணும். அப்போதான் அந்த கிறிஸ்பி, அந்த ப்ரௌனிஷ் வரும் உங்களுக்கு. இது வந்து கிரில்லும் பண்ணலாம், அந்த சோலோக்குரிய ஐட்டமும் இந்த கிரில்லில் பண்ணிடலாம். மூணாவது ஐட்டம் வந்து கன்வென்ஷன். கன்வென்ஷனில் வந்து கிரில்லுக்குரிய ஐட்டமும் பண்ணலாம், சோலோக்குரிய ஐட்டமும் பண்ணலாம். ப்ளஸ் கன்வென்ஷனில் நீங்கள் திருப்பி போட வேண்டிய வேலை இருக்காது. ஏன்னா 4 சைடுமே ஹீட் ஆகும். அதனால சேம் அதே ப்ரௌனிஷு, ஃபுல்லாக கிறிஸ்பி வர்றது, இதை தவிர பிஸ்கெட்டு, பேக்கரி ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து இதில் பண்ணிடலாம், கன்வென்ஷனில் பண்ணிடலாம். ஸோ இது மூணுமே நீங்கள் செய்யறதா இருந்தாச்சுன்னா நீங்கள் கன்வென்ஷன் போனலாம். இல்லை நான் வெறும் குக்கிங் மட்டும் பண்ணுறேன்னு ஆச்சுன்னா வெறும் சோலோ மட்டும் பண்ணிடலாம். இல்லைங்க நான் சோலோ குக்கிங் பண்ண மாட்டேன், நான் நான்வெஜ்ஜும் பேக்கரி மட்டும் தான் போவேன்னு ஆச்சுன்னா நம்ம மைக்ரோவனுக்கே போக தேவையில்ல, ஓடிஜிக்கு போயிடலாம். ஓடிஜியில் போயிடுச்சுல உங்களுக்கு கிறிஸ்பியோ இல்லை அந்த ப்ரௌனிஷோ இதை விட பெட்டராக கொடுக்கறது வந்து ஓடிஜா உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை வாங்குங்க.
அப்போதான் உங்களுக்கு என்ன செலவு பண்றீங்கிறது உங்களுக்கு தெரியும். தேவையில்லாம நம்ம அதிகமாக செலவு பண்ணி ஒரு கன்வென்ஷனை வாங்கி சோலோக்குரிய ஐட்டம் மட்டும் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு லாஸ் தான். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த காசு கொடுத்து அதுக்குரிய பொருளை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஓகே, இதில் இப்போ 3 ஓவனை பற்றியும் சொன்னேன் நான். சோலோ, கிரில், கன்வென்ஷன் இதை எல்லாமே சொன்னேன். இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வரும். இப்போ பேசிக்காக 20 லிட்டர்ஸ்லேருந்து ஒரு 32 லிட்டர்ஸ் வரைக்கும் வரும். இதில் உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவை, இப்போ வீட்டில் 2 பேர் இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பெரிய இதை வேணா 28 லிட்டர்ஸு, அதுக்கு மேலே வேணால் 32 லிட்டர்ஸு. உங்களுக்கு என்ன உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். அதுக்கு அடுத்தது இப்போ கன்வென்ஷன் வந்து உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கும் இருக்குது, 25,000 ரூபாய்க்கும் இருக்குது, 30,000 ரூபாய்க்கும் இருக்குன்னா அதில் என்ன வித்தியாசங்கள் வரும்னு ஆச்சுன்னா உள்ள செராமிக் கோட்டிங்கு ப்ளஸ் உங்களுக்கு இப்போ ஒரு சிக்கன், முழு சிக்கன்லாம் உங்களுக்கு ரோட்டசரி வச்சு உங்களுக்கு சுற்றுற மாதிரி வேணும்னு ஆச்சுன்னா அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ் ஏற ஏற வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸிங்கும் ஏறிக்கிட்டே போகும். ஸோ உங்களுக்கு நீங்கள் கன்வென்ஷன் வாங்கினீங்கன்னா நீங்கள் அப்படி முழு கோழிலாம் நீங்கள் செய்ய போறீங்களா, இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் நீங்கள் அந்த ஃபியூச்சர்ஸ்குள்ளே போகணும். நம்ம அதை சமையலே பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு அதில் ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட காசு இருக்குன்னு சொல்லிட்டு 25,000 30,000 அப்படின்னு வாங்குறது வேஸ்ட்டு. நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம கெப்பாசிட்டி என்ன, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஓவன் வாங்குங்க. அதுக்கேற்ற அதாவது 28 லிட்டர் போதும்னு 28 லிட்டர் போதும், 21 வேணும்னா 21, அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. தேவையில்லாமல் பெருசு வாங்க தேவையில்லை.
உங்களுக்கு மைக்ரோவனை பொறுத்த வரைக்கும் நான் கிளியராக சொல்லிட்டேன், சோலோ, கிரில், கன்வென்ஷன். இப்போ வந்து நீங்கள் கேட்பீங்க எந்த பிராண்டு நல்லா இருக்குன்ட்டு. நான் பிராண்ட் ப்ரொமோட்டரே கிடையாது. நீங்கள் உங்கள் ஊரில் எந்த பிராண்டுக்கு சர்வீஸ் நல்லா இருக்குன்னு பாருங்கள். பொதுவாக நிறைய பேர் எப்படி என்ன செய்கிறாங்கன்னா ப்ரைஸிங்கை மட்டும் பார்க்குறாங்க, ப்ரைஸிங் எது கம்மியாக இருக்குன்ட்டு. சில பிராண்டை நீங்கள் ப்ரைஸிங் கொடுத்து வாங்கிடுவீங்க, ஆனால் அதுக்கு அடுத்து பார்த்தாச்சுன்னா அதுக்கு சர்வீஸே இல்லாமல் இருக்கும். ஸோ அப்பயும் வந்து உங்களுக்கு அது வேஸ்டேஜ் ஆயிரும். ஏன்னா எலக்ட்ரானிக் பொருள் ரிப்பேர் ஆகாமல் இருக்கே இருக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு கண்டிஷனில் ஒரு 100 மிஷின் வித்தாச்சுன்னா அதில் ஒரு 20 மிஷின் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதை வந்து சர்வீஸ் வந்து பெர்ஃபெக்டாக பார்க்குற மாதிரி அந்த இடத்துல கரெக்டாக இருக்கிற சர்வீஸ் சென்டர் பார்த்து அந்த கம்பெனியில் நீங்கள் வாங்கினாச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இதை எங்கே வாங்கலாம் அப்படின்னு ஆச்சுன்னா கூடியமான வரைக்கும் உங்கள் ஊரில் இருக்கிற உள்ளூர் கடையில் உள்ளூர் வியாபாரி கிட்ட வாங்குங்க. அவங்கக்கிட்ட மாடல் இல்லை, இல்லை அவங்ககிட்ட அந்த மாதிரி ஐட்டமே இல்லைங்குச்சுல ஒரு செயின் ஷோரூம்ஸ்ன்னு ஆச்சுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கலாம், இல்லாட்டி இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஒரு கார்பரேட் ஷோரூமில் உள்ளூர் வியாபாரி கிட்ட இல்லாத பொழுது நீங்கள் அந்த மாதிரி கார்பரேட் கிட்ட போங்க. அங்கேயும் எதுவும் கிடைக்கல, ரொம்ப லாங் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஆன்லைனில் போங்க.
டேரெக்டாக ஆன்லைனில் போகாதீங்க. அப்படி போயாச்சுன்னா உள்ளூர் வியாபாரிங்களாம் உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபு, இந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் வந்து உங்களை நம்பி இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உள்ளூரில் உங்கள் ஊர் வியாபாரிங்க கடை வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. இந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாச்சுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாச்சுன்னா இதில் டிஸ்பிளேல வந்து எங்களோட ஃபோன் நம்பர் வரும். அதில் வாட்ஸ்அப்பில் மூலமாக நீங்கள் அனுப்பி எங்கிட்ட டவுட் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஃப்ரீயாக இருக்க டைமில் நாங்கள் உங்களுக்கு கால் கூட பண்ணி கூட நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் சில நேரத்தில் ஃபோன் பண்ணிச்சுன்னா நாங்கள் ஃபோன் டிரைவிங்கில் இருப்போம், அப்போ நீங்கள் பிக் பண்ணலன்னு நினைப்பீங்க. ஸோ அதனால் மோஸ்ட்லி மெசேஜ் அனுப்புங்க. Okay, thank you.